அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கும்பத்தில் பயணித்து கொண்டிருந்த சனி பகவான் மீனத்தில் இடப்பெயர்ச்சியாகி பயணிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது கும்பத்தி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எங்கும் எதிலும் மரியாதை வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், எங்கும் எதிலும் மரியாதை வரும். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம். சனி பகவான் பத்தாம் இடத்தில் இட இடப்பெயர்ச்சி ஆகிறார். எட்டு ஒன்பது குடையவன், ஒன்பது குடையவன் பத்தில் இருக்கிறப்ப இந்த ரிஷபத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு லாபம் வருவது போல உங்களுக்கு லாபம் எப்படி வருதுங்கிறத பற்றி கவலை கிடையாது. எனக்கு மரியாதை வந்தால் போதும், பெரிய ஆர்டர், பெரிய அளவுக்கு எனக்கு பணம் கிடைக்காட்டியும் வாய்ப்பு கிடைச்சா போதும். சில இந்த சினிமா நடிகர்கள்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா போதும், பெரிய அளவுக்கு காசு வேண்டாம் அப்படின்னு அந்த மாதிரி இந்த பேரு புகழுக்காக ஒர்க் பண்ணுறது, பணத்திற்காக அல்ல. அந்த மாதிரி வாய்ப்பு வரும். எங்கும் எதிலும் மரியாதை வரும். ஏன்னா சனி பகவான் பொதுவாக மூணு ஆறு பதினொன்னுல வே பயணிக்கிறப்ப எக்ஸலண்ட்டாக பலன்களை கொடுப்பார். அது நூறு சதவீத ப நன்மைகளை கொடுக்கும். இப்போ பத்தாம் இடம்னா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீத நன்மைகள் வரும். ஆனால் உங்களுக்கு மற்ற கோள்கள் அடிப்படையில் ஐந்தாம் இடத்ததிபதி மற்ற அந்த இந்த சனி பயிற்சி அடையும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பின்படி உங்களுக்கு என்ன மாதிரி கோள்கள் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளாக அன்ஃபேவரபுளாக வருதா அதெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு தான் இந்த சனி பயிற்சி மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு எண்பது சதவீத நன்மைகளை கொடுக்குங்க. இந்த சனி பயிற்சி நல்லது. தலை நூற்றுக்கு நூறு பண்ண முடியலன்னா ஏன் அப்படின்னா அந்த பாதகாதிபதியெலாம் ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் உங்கள் லக்னத்திலேயே வந்து உட்காருவார் ஜென்ம குருவாக. அதெல்லாம் கொஞ்சம் படுத்தும். அதனால ஒரு இருபது சதவீதம் குறையுது. அவரே ஒரு பத்து சதவீதம் சனி பகவான் குறைச்சிருவார். மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் தான் நூறு.
இல்லாட்டி தொண்ணூறு சதவீத நன்மைகள் தான் வரும். அதுவும் எட்டாம் இடத்ததிபதியாக போய் பத்தில் இருக்கிறப்ப பல மாற்றங்கள் வரும். வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள். ஏதாவது மாற்றம் வந்தால் அதை அக்செப்ட் பண்ணிடுங்க. அது அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணாதீங்க. அது நல்லதா கெட்டதா அப்படிலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனே மாட் மாறிக்கணும். அது வந்து பின்னாடி உங்களுக்கு பெரிய ஓப்பனிங்ஸை கொடுக்கும். அதில் ஏதாவது பெனிஃபிட் வருதா, பெரிய அளவுக்கு அதில் ப்ராஃபிட்டை பார்த்துக்கிட்டு பூ இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். இப்போ எதிர்பார்ப்பு இல்லாமல் டக்குன்னு பண்ணிக்கங்க. அது வந்து பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதையை உங்களுக்கு உயர்த்தும். பின்னாடி நீங்கள் ஒரு ஆளுன்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான அத்தனை வேலைகளையும் அந்த சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியில் அவர் செய்கிறார். பெரிய அளவுக்கு அலைச்சல், நிம்மதி இல்லை, ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு அப்படின்லாம் இருக்கும். கவலைப்படாதீங்க, இப்போதான் அப்படி இருக்கும். வெட்டி அலைச்சல் அலையிறாங்க, பெருசாக ஒன்றும் லாபம் கிடைக்கல, டே நைட்டு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, நைட்டில் கூப்பிட்டாலும் போய் வேலை பார்க்க வேண்டியிருக்கு, அந்த ஷூட்டிங்னா அப்படி தானே கூட குறைச்ச அப்படின்னு இருக்கும். மற்றவங்களோட இணைந்து செயல்படுறப்ப உங்கள் விருப்பம் இருக்காது. ஒரு கூட்டு முயற்சியாக கலைத்துறை, சினிமா துறைங்கிற மாதிரி மற்ற வேலை தொழில் ரீதியாக புதிய ஆர்டர் வந்துச்சுன்னா டே நைட்டு வேலை பார்க்குற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ப்ராஃபிட் இருக்கா, போனஸ் கிடைக்குதா, இல்லை நீங்களே பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா பெரிய லாபம் கிடைக்குமான்னா எதிர்பார்க்க வேண்டாம். காரியத்தை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதே ஆள் பின்னாடி உங்களுக்கு பெரிய அளவுக்கு லாபம் கொடுக்குற மாதிரி ஒரு ஆர்டரை கொடுப்பார். இப்போ அதை மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் திறமை வித்தையை காட்டுறப்ப எதிர்பாராத பெரிய அளவுக்கு வளர்ச்சி இன் ஃபியூச்சர் வரும். இப்போ நீங்கள் செஞ்சு கொடுத்தவங்க நீடித்த பங்குதாரர்களாக நல்ல க்ளோஸ் நட்புகளாக வருவாங்க. பாரியா அவர் பெரிய அளவுக்கு பணத்தை எதிர்பார்க்காம அப்படி ஒரு நல்ல உழைப்பு, அவர் அந்த உழைப்புக்கு அவர் கேட்டிருந்தா எங்கேயோ கேட்டிருக்கலாம் அமௌண்ட்டு, நம்ம கொடுத்ததை வாங்கிட்டு செஞ்சார் அப்படின்லாம் வரும். அது பின்னாடி அது நீடித்த உ உறவை கொடுக்கும். பங்குதாரராக அவங்க மாறுவாங்க. எதுவாக இருந்தாலும் அவர் தாங்க, அவர் அப்படி ஒரு நல்லவர்யா, அப்படி செஞ்சு கொடுத்தாரு. மற்றவெல்லாம் காசு பணம்னு ஓடுறானுவோ, இவர் அதை மாதிரி போகலை அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்கள், அலைச்சலை பார்க்காதீங்க, தூக்கத்தை பார்க்காதீங்க, ஓடுறது உழைச்சிக்கிட்டே இருங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் சூப்பராக இப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இன் ஃபியூச்சர் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுக்காக அதற்கு அடுத்தது சில பேர் சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் வில்லங்களை வராமல் பார்த்துக்கங்க. ஏன்னா எண்பது சதவீத நன்மைகள் கொடுக்குறப்ப சொத்துக்கள் டீல் பண்ணுறப்ப வாங்கிறதுனாலும் சரி, இல்லை விற்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, அதை கொஞ்சம் நிதானமாக செய்யணும். வாங்கிறதுன்னா அந்த பேரண்ட் டாக்குமெண்ட் எல்லாம் ப்ராப்பராக கவனிச்சுட்டு வாங்கணும். விற்கிறதுனாலும் முறையான ஆளா? வாங்கக்கூடிய தகுதி உள்ளவரா? இல்லை அவரு ஒரு மீடியேட்டர், ஒரு புரோக்கர் மாதிரி இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்து லாக் பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு நம்மளை வளர்த்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருப்பாரா? ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் அதுலேருந்து மீண்டு வர ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். மரியாதை கொடுப்பாரு, திரும்ப மீண்டு வரலாம். ஆனால் அதில் ஒரு தேவையில்லாத இது, அதனால் சுகக்கேடுகள் வர்றது, மன உளைச்சல் வர்றது, இந்த மாதிரிலாம் வரும். கவனம் தேவை. சொந்த பந்தங்கள் வழியாகவும் உங்கள் வித்தை திறமைக்கு வழியாகவும் சில சில சிக்கல்கள் வராதபடி பார்த்துக்கணும். கமிட்மெண்ட் கொடுக்குறப்ப ஓவராக நீங்கள் கமிட் பண்ணா, இது மாதிரி பண்ணுவேன், இதை மீறி நான் எவ்வளோ முடியுதோ நான் செஞ்சு கொடுக்குறேன், எவ்வளவு என்னால் ஈடுபாடோடு செய்ய முடியுமோ நான் அதை செய்கிறேன், எக்ஸ்ட்ரா ஹவர்ஸு, எக்ஸ்ட்ரா மினிட்ஸ், இல்லாட்டி sorry extra days, extra months நான் வேலை பார்க்குறேன், அப்படி இப்படின்னு அப்படி ஒரு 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 பாசிட்டிவாக சொல்லிக்கணுமா ஒழிய ஓவராக நான் பெரட்டிடுவேங்க உருட்டிடுவேங்கன்னு சொல்கிறதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் எட்டாம் இடத்ததிபதியாக போகிறதால திடீர்னு பயமுறுத்துவார். சொல்லிட்டோம், அவரும் நம்பி நம்மளுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு, நம்மளால் அது முடிக்க முடியலன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம் வரும். எட்டு நாளே எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, பயம் ஏற்படுறது, இப்படிலாம் வரும். அதனால் அந்த இது அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். அண்டு கூட்டாளிகள், மற்றவங்க, சூழல் வழியும் விழிப்புணர்வோட கொஞ்சம் நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் ஆர்டர் வாங்குறது இல்லை கமிட்மெண்ட் கமிட் ஆகிறது, ஏதாவது சினிமா அந்த நடிகர்கள்னால் கமிட் ஆகிறதுன்னு அசைன்மெண்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிதானமாக வேலை தொழில் ரீதியாக கான்ட்ராக்டும் நான் எல்லா இதையும் நானே பண்ணித்தரேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கறது, அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். ஏன்னா மற்றவங்களை இணைச்சிட்டு செய்கிறப்பையும் ஓவராக நீங்கள் அவங்க இது இவ்வளோ ஆர்டர் தரேன், தொடர் ஆர்டர் இருக்கும், நான் இப்படி பண்ணுவேன் அப்படிம்பாங்க. அதுக்கேற்றபடி நீங்கள் ச கடனை வாங்கி இதெல்லாம் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்ஸ்ட்ருமெண்ட் அது இது வாங்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் அவங்கள நம்பி பின்னாடி ஏமாறுற மாதிரி ஆகும், பிரச்சனையாகும். ஏன்னா அவங்களால அந்த ஆர்டர் கொடுக்க முடியாது போணுச்சுனாக்கா சிக்கல் வரும். அதனால் மற்றவங்க, சூழல், பார்ட்னர்ஸ் இவங்கள்ட்டையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு பொருத்தம் பார்த்து இது பண்ணிக்கணும். நிதானமாக அவங்கள டீல் பண்ணணும். ஓவர் அசூரன்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ எயிட்டி பர்சன்ட் நன்மைகள்ங்கிறப்ப பெரட்டிலாம் உருட்டிலான்னு தான் தோணும். ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா? ஏன்னா கர்மக்காரகன்பாங்க, வேலைக்கு உரிய ஆள் யாருன்னா சனி பகவான். அது பத்தாம் பாவத்தில் உட்கார்றப்ப அப்படி திறமையாக நம்ம செஞ்சிடலாம் முடிச்சிடலான்னு வரும். ஆனால் அறியாமையால் மாட்டிக்குவீங்க. பொதுவாக நீங்கள் புத்திசாலிகள் தான். ஆனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த அது வேலையோட தன்மையை சரியாக உணராது, அறியாமையால் மாட்டிக்குவீங்க. ஏன்னா அதனால தான் புதனை வந்து இப்படி அப்படி உள்ள கோள்னு. ஆண் கோள்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அறிவு அப்படின்னா திட்டமிட்டு செய்கிறது, ஸ்ட்ராங்காக இருக்கிறது, வெற்றி கிடைக்கிறதுங்கிறது முன்ன பின்ன முடிச்சிருவாங்க. ஆனால் புதன் அப்படி கிடையாது, ஃபீபிளாக இருக்கும், பயம் இருக்கும், குத்து மதிப்பாக தான் முடிக்கும். நேரம் நல்லா இருந்துச்சுன்னா பக்காவாக முடிச்சிருவீங்க. உங்களுக்கு பிறப்பு ஜாதக அடிப்படையில் தசாபுத்திலாம் கொஞ்சம் சரியில்லைன்னாக்கா கொஞ்சம் மாட்டிக்குவீங்க. அது வந்து முடிக்க முடியாமல் அதனால் லாஸு, சிக்கல்கள் வரும். மரியாதை இருந்த மரியாதை உண்டி கிடச்சிச்சிங்க, செஞ்சு முடித்தேங்க, அவங்க இன் ஃப்யூச்சர் பெனிஃபிட் இருக்குன்றிருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு, கை காசெல்லாம் போட்டு முடிச்சு கொடுத்தேங்க, இப்படி செஞ்சாங்க, என்னுடைய பணம் வீணாக போச்சுங்க, உழைப்பும் போணுச்சு பணமும் போணுச்சு, பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடைக்கல. மரியாதை இருக்குங்க, அவர் பேர் இருக்குங்க, இவரா நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாருன்னு அப்படி தான் வரும். ஸோ அதனால் அந்த எயிட்டி பர்சன்ட் லாபம் இருக்குது அப்படிங்கிறது இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறத மனசில் வச்சுக்கணும். எயிட்டி பர்சன்ட் நல்லா இருக்குது சூப்பராக அப்படின்னு நீங்கள் பாட்டு என்ன வேணாலும் செய்யலான்ட்டு பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா கோச்சார ரீதியான பலன்கள்னாலே ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு இருக்கேன். அப்போ ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் தான் ஓகே நன்மை. அது அது வந்து தசாபுத்தியை வச்சு தான் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். கோச்சார ரீதியாக இருக்கிறத வச்சுட்டு ஆ ஒன்றும் செய்யக்கூடாது. அதனால தான் பல கமெண்ட்ஸை நீங்கள் பார்த்துருக்கலாம், இவர் ஆ ஊங்கிறாரு ஒன்றும் நடக்கலை, எல்லா எல்லா இதுலேயும் அப்படி தான். அது வேற ஜென்ரலாக சொல்லுவாங்க, அந்த எல்லா ஜோதிடர்களும் ஆ ஊன்னு பொய்யா சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்கலைன்னும்பாங்க. அது உங்கள் ஜாதகத்தோட தன்மை, அதோட வெயிட்டெல்லாம் பொறுத்து இருக்குது. நீங்கள் பிலோ ஆவரேஜ் ஜாதகமா, ஆவரேஜ் ஜாதகமா, எபோவ் ஆவரேஜ் ஜாதகமா, இதெல்லாம் பார்த்து அதற்கேற்றபடி தான் அதோட இணைச்சிக்கணும். நல்ல தசாபுத்தி நடக்குதா? எபோவ் ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தாலும் நல்ல தசாபுத்தி நடக்கலன்னா அவங்களுக்கும் யானைக்கும் அடிசருக்கும்னு அவங்களுக்கும் சிக்கலில் மாட்டுவாங்க. அப்போ வந்து நீங்கள் பதினோராம் இடத்துல இருந்துச்சு பிரமாதமாக இருக்குது, பத்தில் இருக்குது பிரமாதமாக எயிட்டி பர்சன்ட் நன்மை வரும்னு நீங்கள் சொன்னீங்க, ஒன்றும் கிடைக்கலம்பீங்க. அப்போ கெட்ட தசாபுத்தி இருக்குது அப்படின்னா வம்பு. ஈவன் நல்ல தசாபுத்தியாக இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய தன் வெயிட் இல்லாத ஜாதகமாக, பிலோ ஆவரேஜ் ஜாதகமாக இருந்தீங்கன்னா அது ஒன்றும் என்னங்க ஆகுங்கிறீங்க, ஒன்றுமே நடக்கலைங்க அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சின்ன இது அது உணரவே முடியாதபடி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் ம மனசில் வச்சுக்கணும். எங்கும் எதிலும் மரியாதை வரும். மரியாதைக்காக எதையும் செய்வீங்க, அதெல்லாம் செய்யுங்க, கொஞ்சம் நிதானம் வேணும்.
வள்ளல் போல நீங்கள் எல்லாம் செய்யலாம். தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்னு உலகியல் ரீதியாக சொல்கிறப்ப முதல்ல உங்களை கொஞ்சம் காப்பாற்றிட்டு அப்புறம் தர்மம் செய்யுங்க, உங்களை சார்ந்தவங்களுக்கு நல்லது பண்ணிட்டு மற்றவங்களுக்கு செய்யுங்க அப்படின்லாம் வந்து உலகியல் ரீதியாக யோசிப்பாங்க. பட் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா தனக்கு மிஞ்சிய தான தர்மம். அதாவது இவங்க சாப்பிட்றதுக்கு இருக்கோ இல்லையோ, இவங்க சாப்பிட்லனாலும் மற்றவங்களுக்காக கொடுத்துட்டு இவங்களை தன்னை மிஞ்சி தனக்கு மிஞ்சி தனக்கு தனக்கு இல்லைன்னாலும் அவங்க சாப்பிட்டு மீதி இருந்தால் சாப்பிடுவோம், இல்லாட்டி பரவாயில்ல சாப்பிட்டுடும், நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற தான தர்மம் பண்ணுறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக செஞ்சுக்கணும். அவன் ஒன்பதாம் இடத்ததிபதி தான். உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சு லாக் ஆகி உங்களை நீங்கள் தாங்கிக்குவீங்க, நீங்கள் தாங்கிக்குவீங்க, கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க, சமாளிச்சுக்குவீங்க. உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தைகள், உங்களை சார்ந்தவர்கள் அவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்க. ஸோ அதனால் மரியாதை கிடைக்குதுன்னு சொல்லி நிலை தடுமாறி ஓட வேண்டாம். மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஓரளவு என்ன அந்த சனி பகவான் அப்படி அறியாமை நிறைந்த கோள், நீதிபதி போன்றதுதான். நேர்மை, நியாயம், நீதி, தர்மம் இதெல்லாம் கொஞ்சம் அப்படி யோசிக்கும், செய்யும், செயல்பாட்டில் அதை பார்க்கும். இருந்தாலும் ஜாதக வெயிட்டை பொறுத்து பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கிறார், என்ன நட்சத்திர சாரம், வக்ரம் இதெல்லாம் பொறுத்து சற்று மாறும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கொஞ்சம் மரியாதைக்காக டோட்டலாக தன்னை இழந்துடாதீங்க. கொஞ்சம் நிதானம் தேவை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.